இப்பொழுது நமது பழனி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்.
ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. ஒரு அற்புதமான சமூகம் இன்றைக்கு வெகு சிறப்பாக நல்ல மணமகனை தேர்ந்தெடுக்கவும் நல்ல மணமகளை தேர்ந்தெடுக்கவும் இங்கே குவிந்து கிடக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வெகு சிறப்பாக யாதவர் சபையின் சார்பாக விரிவான ஏற்பாடுகளை செய்து வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இனிய விழாவிலே என்னை அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மதுரை இலக்கிய பேரவையிலே இணைந்து பேச்சு பயிலரங்கத்திலே பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி அவர்களே, அருள் அவர்களே, யாதவ பெருமக்களால் நடத்தப்படுகின்ற யாதவர் சேவை மையம், யாதவர் பண்பாட்டு கழகம், இந்த நேரத்திலே எனக்கு இந்த மேடையிலே ஏறுவதற்கு என்ன தகுதி என்று சொன்னால், முப்பது ஆண்டுகளாக மீனாட்சி திருக்கல்யாணத்தை தொலைக்காட்சிகளிலே வர்ணனை செய்கிறோம் என்கிற அடிப்படையிலே எனக்கு இந்த பெருமை கிடைத்திருக்கிறது. எனவே எந்த திருமண இல்லங்களுக்கு போனாலும் ஐயா உங்களுடைய ஆசி எங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டுவார்கள். அது உங்களுடைய சமூகத்தை குறித்து சொல்லுகிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகாத்து ஒம்பி ஆப்பையன் அளிக்கும் கோவலர் வாழ்க்கையோர் கொடும்பாடு இல்லை என்று சொல்வார்கள். பசுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் மாத்திரம் உண்ணாமல் பிறருக்கும் கொடுத்து வாழுகின்ற ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அது யாதவர் சமூகம்தான் என்று உலகம் முழுக்க நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு சமூகம் இந்த யாதவர் சமூகம். இதிலே இருக்கக்கூடிய பெருமக்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவேதான் எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மா எந்த குலத்திலே பிறக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது, பெற்றும் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று ஆண்டாள் சொல்லுவாரே, அப்படி இந்த யாதவர் குலத்தை தான் எல்லாம் வல்ல கிருஷ்ணன் அவதாரம் எடுக்கிற பொழுது தேர்ந்தெடுத்து இந்த இடம்தான் எனக்கு பாதுகாப்பான இடம் என்று சொல்லி கிருஷ்ணனையே வளர்த்த பெருமகன் இந்த யாதவர் குலத்தை சார்ந்த பெருமகன். நல்லா கைத்தட்டலாம். நமக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு, நீண்ட பாரம்பரியம் உண்டு. எனவே அந்த அடிப்படையிலே தான் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஐந்தாம் திருநாள் அன்றைக்கு நம்முடைய அந்த அற்புதமான ராமாயண சாவடி மண்டபத்திற்கு எழுந்தருளுகிறார். அதே போல கள்ளழகர் பெருமான் மூங்கில் கடை பக்கத்திலே இருக்கக்கூடிய யாதவர் பெருமன்றத்திற்கு அற்புதமாக எழுந்தருளுகிறார். அதே போல திருப்பாலையிலே மாசி தெப்ப அந்த உற்சவ விழாவிலும் ராமசாமி பரமசுவாமி என்று சொல்ல நவநீத கிருஷ்ண சுவாமியும் அங்கே எழுந்தருளை செய்து அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலம் திருமணம் ஏன் தடைப்படுகிறது? இன்னைக்கு ஒரு பட்டிமன்றத்தை இங்கே வைக்கலாமான்னு கூட யோசிச்சோம். திருமண தடைக்கு காரணம் பெற்றோர்களா பிள்ளைகளா என்று கூட ஒரு பட்டிமன்றத்தை வைக்கலாமான்னு யோசிச்சோம். ஆனா உங்களுடைய எழுச்சியை பார்க்கிற பொழுது ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் உள்ளத்திலே சொல்லிக் கொண்டு போகலாம் என்று ஆசைப்படுகிறேன். பெண் பிள்ளைகள் நிறைய படிக்கிறார்கள், ஆண் பிள்ளைகள் குடும்ப பாரத்தை சுமப்பதற்காக ஒரு பட்டப்படிப்போடு வேலைக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் பெண் பிள்ளைகள் அதிகமாக எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி இந்த அளவுக்கு போயிடுறதுனால அதுக்கு ஏற்ற மாப்பிள்ளை வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு காலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், மணமகனுக்கு நாற்பது வயது அல்லது முப்பத்தைந்து வயது ஆயிருக்கும், மணமகளுக்கு இருபது இருபத்தி ரெண்டு கூட நம்ம திருமணம் பண்ணியிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு அதெல்லாம் யாரும் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஒரு வருஷம் டிஃபரன்ஸ் இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஏன் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வித்தியாசத்தோட திருமணம் பண்றாங்க அப்படின்னா, நம்ம வயசான காலத்துல கணவனுக்கு உறுதுணையாக இருந்து தொண்டு செய்யணும்னு ஒரு வகை. இன்னொன்று என்ன தெரியுமா, ஐந்து வயது குறைவான ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிற பொழுது அவருடைய அறிவு இணையான ஒரு அறிவை பெற்றிருக்கக்கூடியது என்று சொல்லுவார் நம்முடைய முன்னோர்கள். அப்படித்தான் நம்முடைய இல்லங்களிலே மணமகனையும் மணமகளையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாருமே நல்லா படிச்சிடுறாங்க, நல்ல வேலை நம்ம நினைக்கிறோம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, எனக்கெல்லாம் திருமணம் ஆகும் போது நான் வேலைக்கே போகல, சும்மா ஒரு பொட்டி கடையை வச்சுட்டு தான் உட்கார்ந்துருந்தேன். இன்னைக்கு உலகம் முழுக்க நான் போய்கிட்டு இருக்கிறேன். யாருடைய ஜாதகம் எப்படி வேலை செய்யும்னு யாருக்குமே தெரியாது. ஏதோ பத்து பொருத்தம் பார்த்து நவ கிரகங்களினுடைய சாட்சியாக இருமணம் கலந்து ஒரு மனம் ஆவதுதான் திருமணம் நம்ம சொல்றோம். அப்படி திருமணத்திற்கு பிறகு பல பேருடைய வாழ்க்கை எங்கேயோ மாறி இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவுல ஜாதகத்தை பார்க்கலாம். ஜாதகத்தை பார்த்து பத்து பொருத்தம் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம திருமணம் முடிக்கலாம். மற்றபடி வேற காரணங்களை எல்லாம் சொல்லி நம்ம திருமணத்தை தள்ளிக்கிட்டே போகக்கூடாது. உரிய காலத்திலே பருவத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உரிய காலத்துல, ஏன்னா இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வயசு பொம்பளை பிள்ளைக்கு ஆயிடுச்சுன்னா கர்ப்ப காலத்துல நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. அதனால இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சுக்குள்ள ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிக்கிற பொழுது எல்லாமே சரியாக நடக்கிறது. அதனால பிள்ளைங்க ஆயிரம் சொல்லத்தான் செய்வாங்க, அது பிடிக்கல இது பிடிக்கல மாப்பிள்ளை பிடிக்கல அப்படிலாம் சொல்லத்தான் செய்வாங்க.
எல்லாமே பிடிச்சிருந்தா நம்ம எதுக்கு இந்த உலகத்துல இருக்க போறோம்? வேறு உலகத்துல தானே இருப்போம். எல்லாமே ஒத்து வரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. குறையோடு தான் மனிதன் இருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதை நிறைவாக பார்க்கிற ஒரு பழக்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வர வேண்டும். சொல்லணும், அப்பா அப்பா அம்மா பார்த்து வச்சிருக்கிறோம், நல்ல மாப்பிள்ளை, பிற்காலத்துல பெரிய இடத்துக்கு வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை வரி நம்ம தான் கொடுக்கணும். அதான் பிள்ளை சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் வெறுப்பா நம்மளும் ஒரு ஐம்பது ஜாதகத்தை கையில வச்சுக்கிட்டு அப்படியே சுழற்சி முறையில பண்ணிக்கிட்டே இருக்கிறது சிறப்பு கிடையாது. நான்லாம் என் பொண்ணுக்கு ஜாதகமே பார்க்கல. ஒரே மாப்பிள்ளை வந்தாங்க, பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சு. எங்க வீட்டுல கூட சொன்னாங்க, பத்து பேர்த்த ஜாதகம் வாங்கி பார்க்க வேணாமா அப்படின்னாங்க. இல்லை, எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, இன்னைக்கு நல்லா இருக்கிற, மாசம் நாலு லட்ச ரூபா மாப்பிள்ளை சம்பாதிக்கிறாரு, இன்னைக்கு ஓஹோன்னு திருவனந்தபுரத்துல அற்புதமா இருக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய ரெண்டாவது பொண்ணு டாக்டர் மாப்பிள்ளையே வந்து சேர்ந்தாங்க. இதெல்லாம் நம்ம கையில கிடையாது. மீனாட்சி பட்டணத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். மீனாட்சி பாதத்துல வச்சிருங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் கள்ளழகர் பாதத்திலையும் மீனாட்சி பாதத்திலையும் வச்சாச்சுன்னா அவங்க நல்ல வரனை தேடி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஒரு சர்வீஸா பண்றோம். யாதவர் பண்பாட்டு மையம் இன்னைக்கு ஒரு சேவையாக நம்முடைய மக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும். உழவு பெரிய எழுச்சி வெளியில இருந்து உள்ள வர்றதுக்கு எனக்கு கால் மணி நேரம் ஆச்சு. அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது அப்படின்னா இது நம்முடைய சமூக ஒற்றுமையை அற்புதமாக காட்டுகிறது. எனவே நம்முடைய ஒற்றுமை தொடர வேண்டும். நம்முடைய சமூகத்திலே நாம் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் கொஞ்சம் வசதி குறைவா இருந்தா கூட பிற்காலத்துல சம்பாதிப்பாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்முடைய சமூகத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்திட்டு போக வேண்டிய பொறுப்பு நம்முடைய அனைவருக்கும் இருக்கிறது. நம்முடைய சமூகம் உலகத்திலே கிருஷ்ணனை பெற்றெடுத்த சமூகம். நமக்குன்னு ஒரு பாரம்பரிய அடையாளம் உண்டு. அந்த அடையாளத்தோடு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கு உங்கள் அனைவருக்கும் இந்த மதுரை என்பதிலே அன்னை மீனாட்சி ஆலால சுந்தரருடைய திருமணம் இரண்டு நாளைக்கு முன்பாக திருப்பரங்குன்றத்திலே முருகப்பெருமானுடைய அற்புதமான திருமணம் நிகழ்ந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு வந்திருக்கிற அத்தனை பேர் இல்லங்களிலும் மங்களம் பெருக வேண்டும் என்று சொன்னால் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்கே ஒரு முறை பள்ளியறை பூஜையை நீங்கள் போய் சென்று தரிசித்தீர்கள் என்று சொன்னால் சிறப்பு. இன்னும் நிறைய நாள் திருமணமே ஆகலைன்னு நினைக்கிறவங்க திருவேடகத்துக்கு போங்க. திருவேடகத்துல ஏடகநாதர் ஏலவார் குழலி அம்மனாக சொக்கநாதர் பெருமானும் மீனாட்சி இருக்கிறாங்க. அங்க போய் மாலை எடுத்து கொடுக்கிறேன் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா அடுத்த ஆண்டுக்குள்ளாக உங்கள் வீட்டில் மங்கள வாத்தியம் முழங்கும். எனவே ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். திருவேடகத்துக்கு போய் ஒரு மாலை, ஒரு கணவன் மாலை, ஒரு மணமகன் மணமகள் மாலை அங்கேயே சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த மாலையை போய் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் சாத்திட்டு வந்துட்டா போதும். அதே போல ஆண்டாளுக்கு போய் கள்ளழகர் திருக்கோயில்ல இப்பதான் ஆண்டாள் கல்யாணம் நமக்கு முடிஞ்சிருக்குது. அதனால ஆண்டாளுக்கும் போய் ஒரு நேர்த்திக்கடனை செலுத்திட்டீங்கன்னா உங்க வீட்டுல ஜாம் ஜாம்னு மங்கள ஒளி முழங்கட்டும். அடுத்த ஆண்டு இங்க வந்திருக்கிறவங்க பேர குழந்தைகளோடு வர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ஐயா, மிக அற்புதமாக ஒரு புத்துணர்வை கொடுத்திருக்கிற எங்கள் சமூகத்திற்கு மிக சீரும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை ஆன்மீக வழியாக தந்த எங்கள் அருமை அண்ணனுக்கு பாசத்தால் ஒன்றி படைக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.